100க்கு 96% முஸ்லீம்களை கொண்ட நாட்டில் பெண்கள் ஹிஜாப் அணிய தடை, ஆண்கள் தாடி வளர்க்க தடை, பெருநாள் தினத்தில் குழந்தைகள் பாதைகளில் உலாவுறது சந்தோஷமாக இருப்பதற்கு தடை, முஹம்மது என்ற பெயர் வைப்பதற்கு தடை, இஸ்லாமிய பெயர்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்கு தடை, இப்படியாப்பட்ட பல தடைகளை இந்த tajikistan விதித்திருக்கிறது. அந்த நாட்டு ஜனாதிபதி அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சூழ்ச்சி என்ன? Islam த்தின் மீது வெறுப்பா அல்லது அரசியல் பின்னணியா? இதை பற்றி தான் இன்று தெளிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது உண்டாவதாக. tajikistan, இந்த தஜிகிஸ்தானுடைய பல சட்டங்கள், அந்த நாட்டு மக்களுக்கு எதிரான சில சட்ட கோர்வைகள் இன்று அந்த நாட்டில் இயற்றப்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, ஒரு நாட்டில் அந்த நாட்டுடைய பாப்புலேஷன், ஜனத்தொகையில் அதிகமாக மெஜாரிட்டி யார் இருப்பார்களோ அவர்களுக்கு சார்பாகத்தான் அந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் இருக்கும். உதாரணமாக ஸ்ரீலங்காவை எடுத்துக்கொண்டால் ஸ்ரீலங்காவில் அதிகமாக மெஜாரிட்டி யார்? பௌத்தர்கள் தான், சிங்களவர்கள் தான். அவர்களுக்கு சார்பாகத்தான் அதிகமான சட்டத்திட்டங்கள் இந்த நாட்டில் அமுல்ல இருக்குது. இதே போல தான் தஜிகிஸ்தானில் 100க்கு 96% முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அப்போ Islam த்துக்கு சார்பான பல சட்டத்திட்டங்கள் தான் அந்த நாட்டில் அமுலில் இருக்க வேண்டும் சரியாக பார்க்க போனால். ஆனால் அந்த 96% முஸ்லீம்களுக்கு எதிராக பல சட்டத்திட்டங்கள் அந்த நாட்டிலே அமுலுக்கு வந்திருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது தான் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. எங்களை அப்படியே தூக்கி வாரி போட்டிருக்குது. இஸ்லாமிய நாட்டில் Islam த்துக்கு எதிரான சட்டத்திட்டங்களா? நாம் சிங்கள பௌத்த நாட்டில் இருந்தாலும் நாம் அல்லாஹ்வின் கிருபையால் நிம்மதியாக நம்முடைய மார்க்கத்தின் பிரகாரம் நடந்து கொண்டு செல்கிறோம். ஆனால் முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய நாட்டில் தான் இன்றைக்கு அதிகமான சிக்கல்கள் மார்க்கம் ரீதியாக ஏற்பட்டு கொண்டிருக்குது. கண்ணியமானவர்களே, tajikistan என்ற நாடு எங்க இருக்குது? தஜிகிஸ்தானை பற்றி சுருக்கமாக பார்க்க போனால் சென்ட்ரல் ஏசியா, ஏசியாவுடைய மத்திய ஆசியாவுடைய ஒரு மலைப்பாங்கான அழகான நாடு தான் இந்த tajikistan. இந்த தஜிகிஸ்தானுடைய வடக்குல கிர்கிஸ்தான், தெற்குல ஆப்கானிஸ்தான், கிழக்குல சைனா, மேற்குல உஸ்பெகிஸ்தான், இப்படி நாலு திசையிலையும் முக்கியமான நாடுகள் தான் இந்த tajikistan சூழ இருக்குது.
இந்த Tajikistan 20வது நூற்றாண்டுடைய ஆரம்பத்தில் சோவியத் யூனியனோட இணைக்கப்பட்டது. பிறகு 1991வது வருஷம் செப்டம்பர் 9ஆம் தேதி சோவியத் யூனியன்ல இருந்து கலண்டு தனி நாடாக இந்த Tajikistan ஆக்கப்பட்டது. எங்களுக்கு தெரியும், சோவியத் யூனியன், சோவியத் ஒன்றியத்தில் 15 நாடுகள் இருந்தன. அந்த 15 நாடுகளும் தனித்தனி நாடாக பிரிந்து விட்டது. Russia, Belarus, Ukraine, Moldova, Georgia, Armenia, Azerbaijan, Kazakhstan, Uzbekistan, Kyrgyzstan, Tajikistan, Estonia, Lithuania, Turkmenistan, Latvia போன்ற 15 நாடுகள் இந்த சோவியத் யூனியனோட ஒன்றிணைந்து கடைசியாக அந்த 1991வது வருடம் 15 நாடுகளாக இந்த சோவியத் ஒன்றியம் பிரிந்துவிட்டது. இந்த பிரிந்த நாடுகளில் ஒன்று தான் இந்த Tajikistan. இவ்வளோ அழகுள்ள இந்த Tajikistan நாடு எப்படி அழகா இருக்கோ அதனுடைய அரசாங்கம், அதனுடைய அரசியல் அமைப்பு எல்லாம் அழகாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் இன்று அந்த நாட்டு மக்களுக்கு எதிராக பல சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. இயற்றியது யாரு? அந்த நாட்டுடைய ஜனாதிபதி இமாம் அலி ரஹ்மோன் தான். இவர் ஒரு முஸ்லிம், ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு முஸ்லிம் ஜனாதிபதி Islam துக்கு எதிரான சட்டங்களை இயற்றுவது ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்ல போகிறார் என்று தான் தெரியவில்லை. கண்ணியமானவர்களே, இந்த இமாம் அலி ரஹ்மோன் 1994 நவம்பர் 16ஆம் தேதி ஜனாதிபதியாக ஆகி 30 வருடங்களாக தொடர்ச்சியாக 1994 2024 வரைக்கும் அசைக்க முடியாத பவர் உள்ள ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறாரு. 30 வருஷமாக தொடர்ச்சியாக ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவருக்கு என்னென்ன ஆசைகள், என்னென்ன பவர் இருக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இவர் என்ன செய்கிறாரு? Islam துக்கு எதிரான அடிப்படை சட்டத்திட்டங்களிலும் கையை வைக்க ஆரம்பிக்கிறார். 2005 அந்த தஜிகிஸ்தானுடைய ஸ்கூல் பாடசாலைகளுக்கு இவர் சொல்றார் என்ன, பெண் குழந்தைகள் ஹிஜாப் அணிந்து வந்தால் உள்ளே எடுக்கக்கூடாது, ஹிஜாப் அணிந்து பாடசாலைக்குள்ளால வரக்கூடாது, அப்படி வருவதாக இருந்தால் ஹிஜாப் இல்லாமல் தான் வர வேண்டும். அடுத்து அவர் சொன்ன ஒரு சட்டம் தான், 18 வயசுக்கு குறைவான குழந்தைகள், சிறுவர்கள் என்ன செய்யணும்? மஸ்ஜிதுக்கு வார என்று சொன்னால் தாய் தந்தையுடைய அனுமதியோடு தான் வர வேண்டும், அனுமதி இல்லாமல் மஸ்ஜிதுக்கு அவர்களை எடுக்கக்கூடாது என்ற ஒரு சட்டத்தையும் அமுல்ல கொண்டு வராரு. 2016வது வருஷம் 1300 ஆண்களை பிடிச்சு பலவந்தமாக அவர்களுடைய தாடிகள் வலிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன சொல்றாருன்னு சொன்னா, தாடி வைத்திருக்கக்கூடியவர்களுக்கும் பயங்கரவாதம், தீவிரவாதத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. அந்த தொடர்பு இல்லாமலாக வேண்டும். இந்த நாட்டில் தீவிரவாதத்தோடு சம்பந்தப்படக்கூடிய எந்த ஒரு விடயமும் இருக்கக்கூடாது. அதனால ஆண்கள் தாடி வைப்பது தடை என்ற உத்தரவையும் அவர் பிறப்பிச்சிருக்கிறாரு. 2017வது வருஷம் என்ன நடக்குதுண்டா, கிட்டத்தட்ட 1938 மஸ்ஜிதுகள், பள்ளிவாசல்கள், கிட்டத்தட்ட 2000 மஸ்ஜிதுகளை மூடுறாரு. மூடின மஸ்ஜித் என்ன செய்கிறாரு? கிளப்பாக மாற்றிருக்கிறார். சில மஸ்ஜிதுகள் அப்படியே மெடிக்கல் சென்டராக மாற்றப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, 2005 ஹிஜாபை எதிர்த்து பல விமர்சனங்களை இவர் தெரிவிக்கிறார். அது மட்டுமில்லாமல் எப்படி ஸ்ரீலங்காவில் மார்க்கம் சம்பந்தமான விஷயத்துடைய தீர்ப்பை நாங்கள் ஜமியத்துல் உலமாவிடத்திலே கேட்டு தெரிஞ்சு கொள்வோமோ, ஜமியத்துல் உலமா அதுக்கு பொறுப்பாக இருக்கிறாங்களோ, இதே போல tajikistan நாட்டுடைய இந்த மார்க்கம் சட்டம் சம்பந்தமான பொறுப்பு தாருல் இஃப்தா என்ற நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த நிறுவனத்தில் அதிகமான உலமாக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய சட்டங்கள் தான் அந்த நாட்டிலே அமுலில் இருந்து வந்தது. ஆனால் இவர் என்ன செய்கிறார் என்றா, தாருல் இஃப்தாவுக்கு அழுத்தம் கொடுக்கிறார். என்னது? பெண்கள் மஸ்ஜிதுக்குள்ளால் சென்று தொழுவது ஹராம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும், நீங்கள் இதை சட்டமாக சொல்ல வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் அந்த நாட்டுடைய நியூஸ் சேனல், ஏனைய சேனல்கள், ரேடியோ, வானொலி சேவை எல்லாத்துக்குமே சொல்றாரு என்ன, Islam சம்பந்தமான நச்சு கருத்துக்களை நீங்கள் பரப்ப வேண்டும், Islam த்துக்கு எதிரான விடயங்களை நீங்கள் சொல்லி Islam த்தின் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற விஷயத்தையும் இந்த ஜனாதிபதி இமாம் அலி ரஹ்மோன் சொல்கிறார். 2015வது வருஷம் இவர் தன்னுடைய பிரச்சாரத்தை தீவிரப்படுத்துகிறார். என்ன, இந்த ஹிஜாப் என்பது கல்வியுடைய அடையாளம் கிடையாது, கல்வியுடைய மோசமான கல்வியுடைய அடையாளம் என்ற விஷயத்தையும் இவர் மக்களுக்கு சொல்றாரு. கடைசியாக 2024வது வருஷம் ஹிஜாப் என்பது ஒரு பெண்ணுடைய மானத்தை பாதுகாக்கக்கூடியது. கண்ணியமானவர்களே, பெண்கள் தங்களுடைய உடம்பை மறைக்கும்படி Islam கூறுகிறது. அந்த உடம்பை மறைப்பதற்கு அத்தியாவசியமாக உதவியாக இருக்கிறது என்னது? இந்த ஹிஜாப் தான். இந்த ஹிஜாபையே கலட்டும்படி சொன்னால் அந்த நாட்டுடைய ஜனாதிபதி எப்படியாப்பட்ட மோசமானவனாக இருக்கிறார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 2024வது வருடம் ஹிஜாப் என்பது இனவெறி ஆடை. அதனால் அந்த இனவெறி என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, எல்லாம் என்ன சரிசமமாகத்தான் இருக்க வேண்டும், மதச்சார்பற்ற நிலையில் தான் இந்த நாடு இருக்க வேண்டும் என்ற கருத்தை சொல்லி பாராளுமன்றம், அந்த பாராளுமன்றம் அவர்கள் மஜ்லிஸ் என்று சொல்லுவாங்க. அந்த மஜ்லிஸுடைய தலைவரும் யாரு? இந்த இமாம் அலி ரஹ்மோனுடைய மகனாகத்தான் இருக்கிறார். அதன் மூலமாக இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டது. ஹிஜாப் அணிய பெண்களுக்கு தடை. ஏன்? இது ஒரு இனவெறிய காட்டுது. இதன் மூலமாக என்னது தீவிரவாதம், பயங்கரவாதம் உருவாகிவிடுமோ என்று பயமாக இருக்குது. அதனால் இந்த விடயத்தை நான் பேன் பண்ணுகிறேன், தடுத்து விடுகிறேன். கண்ணியமானவர்களே, இந்த விஷயத்தை சொன்னது மட்டுமல்லாமல் மீறி யார் இந்த ஆடைகளை அணுகிறார்களோ அவர்களுக்கு ஃபைன் அடிக்கப்படும், தெண்ட பணம் செலுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் ஒன்று வருது. எப்படின்னு சொன்னா, தனிநபர் யாராவது ஒரு தனிநபர் ஹிஜாப் அணிந்து, ஒரு தனி பெண் ஹிஜாப் அணிந்து பாதையில போயிட்டு மாட்டிக்கொண்டால் 7920 சோமோனி, சோமோனி என்பது அந்த நாட்டு கரன்சியிட பேர், 7920 சோமோனிகள் ஃபைனாக தெண்ட பணமாக கொடுக்க வேண்டும். இது ஸ்ரீலங்காவுடைய பெறுமதியில பார்த்தா 2,27,066 ரூபாய். ஹிஜாப் அணிஞ்சு போனா 2 லட்சம் ஃபைன். இதே நிறுவனங்கள், ஹிஜாபை தயாரிக்கிற நிறுவனங்கள் அல்லது ஹிஜாபை உற்பத்தி செய்ய ப்ரொடக்ட் பண்ற இல்லாட்டி சேல் பண்ற நிறுவனங்கள், இதற்கு பிறகும் அவர்கள் கண்டினியூவாக இந்த வியாபாரத்தை செய்தால் 39,500 சுமோனி, ஸ்ரீலங்கா மதிப்புல 11,32,465 ரூபாய் ஃபைனாக அடிக்கப்படும். இதே போல அரசாங்க அதிகாரிகள், கவர்மெண்ட் சர்வன் யாராவது ஹிஜாப் அணிஞ்சால் 54,000 சுமோனிகள், ஸ்ரீலங்கா கணக்குப்படி 15,48,180 ரூபாய். மத தலைவர்கள் யாராவது ஹிஜாப் அணிந்தால் 57,600 ரூபாய் ஃபைன், ஸ்ரீலங்கா கணக்குப்படி 16,51,392 ரூபாய் தெண்ட பணமாக அறவிடப்படும் என்ற ஒரு பயங்கரமான சட்டத்தையும் அந்த நாட்டு ஜனாதிபதி அமுல்ல கொண்டு வந்திருக்கிறாரு. கண்ணியமானவர்களே, இவ்வளவு Islam த்துக்கு எதிரான சட்டங்களை அவர் ஒரு முஸ்லீமாக இருந்தும் கொண்டு வந்ததற்கு என்ன காரணம்? இதற்கு பின்னால என்ன இருக்குது? Islam த்தின் மீது இந்த அளவுக்கு வெறுப்பு வாரத்துக்கு என்ன காரணம் என்று பார்த்தால் கண்ணியமானவர்களே, முழுக்க முழுக்க அரசியல் பின்னணி தான். தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த Islam சம்பந்தப்பட்ட இயக்கங்கள், Islam சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் இவர் அழித்து கொண்டு வருகிறார். சுய லாபத்துக்காக வேண்டி Islam த்தை விற்கக்கூடியவர் தான் இந்த தஜிகிஸ்தானுடைய ஜனாதிபதி இமாம் அலி ரஹ்மோன்.
என்ன நடக்குதுன்னு சொன்னா கண்ணியமானவர்களே, 1991 சோவியத் யூனியன்லேருந்து இந்த நாடு விடுதலையாகி தனி நாடாக அங்கீகரிக்கப்படுது. இந்த நாடு விடுதலை அடைஞ்சதுக்கு பின்னால் இந்த நாட்டுடைய முதல் ஜனாதிபதி யாரு? கஹ்கார் மஹ்துமா. இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா 1990 நவம்பர் 30ஆம் திகதியிலிருந்து 1991 ஆகஸ்ட் 31ஆம் திகதி வரைக்கும் ஜனாதிபதியாக இருக்கிறார். சோவியத் ஒன்றியத்துடைய அந்த சீர்திருத்தங்களுக்கு எதிராக இவர் குரல் கொடுத்ததின் காரணமாக இவர் பதவியிலிருந்து பதவி நீக்கம் செய்யப்படுறார். அதுக்கு பின்னால ரஹ்மான் நபி என்பவர் ஜனாதிபதியாக வாராரு. இவர் 1991 12ஆம் மாசம் 23ஆம் தேதி அந்த நாட்டில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற ஜனாதிபதி ஆகிறாரு. கொஞ்ச நாள் போகல அந்த நாட்டுடைய இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் இவருக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். நீங்க வெற்றி பெற்ற விதம் பிழை, அதனால் நீங்கள் பதவி விலக வேண்டும் என்று போராட்டங்கள் வன்முறைகள் அதிகமாகி ஏழாம என்னது 1992 டிசம்பர் 7ஆம் தேதி இவர் பதவி விலகிறார். அந்த நேரத்தில் பிரதமராக இருந்த அக்பர் மிர்சோயோ என்பவர் பதவிக்கு வாராரு. இவர் வந்ததுக்கு பின்னால் அந்த போராட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நாள் போகல அந்த அடங்கிய போராட்டங்கள் வன்முறைகள் மீண்டும் தலை தூக்க ஆரம்பிக்குது. அதிகமான குரூப்புகள் எல்லாம் இவரை எதிர்த்து போராடக்கூடிய நேரத்தில் எந்த அளவுக்கு போராட்டங்கள் வெடிக்குதுன்னு சொன்னா உள்நாட்டு போரே உருவாக ஆரம்பிச்சிருச்சு. 1992 உள்நாட்டில் மிகப்பெரிய ஒரு போர் ஏற்பட்டு 1997 வரைக்கும் தொடர்ச்சியாக 5 வருடங்கள் இந்த போர் நடைபெற்றிருக்கிறது. இந்த போரின் காரணமாக 10 மில்லியன் 1 கோடி பேர் மரணமாக இருக்கிறாங்க தஜிகிஸ்தான்ல பொதுமக்கள். மிகப்பெரிய ஒரு போர் உண்டாகிச்சு. இந்த போருக்கு என்ன காரணம், இப்படி வன்முறைகள் வெடிப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் கண்ணியமானவர்களே, அதற்கு பின்னால இருந்தவர் யார்? இப்பொழுது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய இமாம் அலி ரஹ்மோன் தான். ரஷ்யாவுடைய உதவியுடன், மேற்கத்திய நாடுகளுடைய உதவியுடன் ஆட்சியை பிடிப்பதற்காக ஒரு புரட்சியை உள்ளால ஏற்படுத்துகிறார். கண்ணியமானவர்களே, அந்த புரட்சிக்கு பின்னால இவர் 1994 நவம்பர் 16ஆம் தேதி எப்படியோ ஜனாதிபதியாக ஆகிறார். ஜனாதிபதி ஆனத்துக்கு பின்னால இவரை பார்க்கிறாரு, ஏற்கனவே இருந்த ஜனாதிபதிகள் எல்லாம் பதவி நீக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள். இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து பதவியிலிருந்து அப்படியே இவர்கள் இல்லாமலாக்கிவிட்டார்கள். இந்த நிலைமை எனக்கும் வந்து விடுமோ, இந்த இஸ்லாமிய அமைப்புகள், இயக்கங்கள் மூலமாக, அந்த நாட்டில் இருந்த இஸ்லாமிய இயக்கங்கள் மூலமாக எனக்கும் என்ற இந்த அரசியல் பதவிக்கும் ஏதாவது ஆபத்து வந்து விடுமோண்டு அப்ப ஆரம்பிச்ச இந்த Islam த்தின் மீது வெறுப்பு தான் இந்த ஜனாதிபதிக்கு. கண்ணியமானவர்களே, என்ன செய்கிறாரு? அந்த நேரத்தில் இந்த இஸ்லாமிய இயக்கங்கள்ல எதிராக செயல்பட்டவர்கள் நஹ்லா என்று சொல்லக்கூடிய ஒரு குரூப், ஒரு கட்சி. இவர் பார்க்கிறாரு, இந்த நஹ்லாவை இல்லாமலாக்கினால் இந்த போராட்டங்கள் அப்படியே படிப்படியாக குறைந்துவிடும் என்று சொல்லி இந்த நஹ்லா குரூப்புக்கும் கட்சிக்கும் தீவிரவாதத்துக்கும் மத்தியில தொடர்பு இருப்பதாக சொல்லி அந்த நாட்டில் நஹ்லான்ற கட்சி இருக்கக்கூடாதுன்னு பேன் பண்ணிடுறாரு. இதுக்கு பின்னால இவர்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லி அந்த கட்சியையே இல்லாமலாக்கி விடுகிறார். Islam த்துடைய அடையாளங்களையே கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமலாக்கி கொண்டு வருகிறது. கண்ணியமானவர்களே, வெளிரங்கத்தில் இவர் சொல்லக்கூடிய காரணம் என்னண்டா, Islam என்பது தீவிரவாதத்துடன் சம்பந்தப்பட்டிருக்கிறது, அதனால இந்த நாட்டில் Islam சம்பந்தப்பட்ட எந்த விடயமும் இருக்கக்கூடாது. இரண்டாவது காரணம், இந்த Tajikistan நாட்டுடைய கலாச்சாரம் பின்பற்றப்பட வேண்டும். Islam த்தை பின்பற்றினால் இந்த நாட்டுடைய கலாச்சாரம் அடியோடு இல்லாமலாகிவிடும். அதனால இந்த தஜிகிஸ்தானுடைய கலாச்சார ஆடை தாஜிக், இந்த தாஜிக் என்ற ஆடையைத்தான் அணிய வேண்டும், தாஜிக் மொழியைத்தான் பேச வேண்டும். அரபு பெயர்கள் யாராவது வைத்தால் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாது. குறிப்பாக முஹம்மது என்ற பெயர். கண்ணியமானவர்களே, உலகத்திலே அதிகமாக வைக்கப்படக்கூடிய பேர் இந்த முஹம்மத். அல்லாஹுக்கு விருப்பமான பேர் முஹம்மத். இந்த முஹம்மது என்ற பேர் அந்த நாட்டில் யாரும் வைக்கக்கூடாது என்ற ஒரு சட்டத்தையும் இவர் கொண்டு வந்திருக்கிறார். பேர் வைக்கிறண்டா தாஜிக் மொழியில தான் பேர் வைக்க வேண்டும், அரபு மொழியில எந்த பேரும் இருக்கக்கூடாது என்ற ஒரு சட்டத்தையும் இந்த இமாம் அலி ரஹ்மான் கொண்டு வந்திருக்கிறாரு. கண்ணியமானவர்களே, இது எதை போல இருக்குது என்று சொன்னால், ஒட்டோமன் எம்பையர், உஸ்மானிய பேரரசுடைய அந்த வீழ்ச்சிக்கு பின்னால முஹம்மத் கமால் அத்தாதுர்க் என்பவன் டர்க்கியுடைய ஜனாதிபதியாக ஆனதுக்கு பின்னால அவன் பல சட்டங்களை கொண்டு வந்தான். Islam த்துக்கு எதிரான சட்டங்கள், Islam டர்க்கியில இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு சட்டத்தை கொண்டு வந்தான் சொன்னால், லுஹர் தொழுகைக்கு நாம் கூட லுஹர் என்று தான் சொல்லுவோம், அது அரபு வார்த்தை. அசருக்கு அசர், மக்ரிபுக்கு மக்ரிப், இஷாக்கு இஷா, சுபஹ்க்கு சுபஹ் அல்லது ஃபஜ்ர், இப்படித்தான் பேர் வைத்து எல்லா நாடுகளிலும் அழைக்கிறார்கள். ஆனால் அந்த அத்தாதுர்க் என்ன சொன்னான்னு சொன்னால், இந்த டர்க்கியில லுஹர் தொழுகைக்கு அந்த லுஹர் அரபு வார்த்தை இருக்கக்கூடாது. லுஹருக்கு டர்க்கி மொழியில் ஒரு பேர் இருந்தது, அசருக்கு டர்க்கி மொழியில் ஒரு பேர் இருந்தது. ஐ நேர தொழுகைகளுக்கும் அரபு பாஷையில் இல்லாமல் அந்த டர்க்கிஷ் மொழியில பேர் வைக்கப்பட்டிருந்தது. யாராவது ஒருத்தர் அல்லாஹு அக்பர் என்று அதான் சொன்னால் அடுத்த வார்த்தை சொல்வதற்கு முன்னால் அவருடைய தலை அப்படியே வெட்டப்பட்டுவிடும். இப்படியாப்பட்ட பயங்கரமான Islam துக்கு எதிரான சட்டத்தை முஹம்மத் கமால் அந்த அத்தா துர்க் என்பவன் கொண்டு வந்தான். கடைசியில கண்ணியமானவர்களை புழு வைத்து நாசமாகினான், புழு வைத்து இறந்து போனான். அந்த நிலைமை இந்த தஜிகிஸ்தானுடைய ஜனாதிபதிக்கு வருமா என்று பார்த்தால் கண்ணியமானவர்களே, இவன் போகக்கூடிய தன்னுடைய சுயலாபத்துக்காக வேண்டி Islam த்தை விற்று கொண்டிருக்கிறான். Islam துக்கு எதிரான சட்டங்களை இவர் இயற்றிக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ் தான் இவருக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் இவருடைய நிலைமை பாரதூரம். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Islam அடிப்படையில் அவன் சொன்ன பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து பூரா உலக முஸ்லிம்களுக்கும் எல்லா மக்களுக்கும் சுபிட்சமான வாழ்க்கை ஏற்படுத்துவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.